வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கரூரில் ரூபாய் மூன்று கோடியே முப்பத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளுக்கான பூமி பூஜையில் பங்கேற்று பணிகளை துவக்கி வைத்தார் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமசுந்தரி. இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புலியூர் பேரூராட்சியில் புரவிப்பாளையம் என்னும் இடத்தில் அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திட்டத்தின் படி ரூபாய் பதினாறு புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிய சமுதாய கூடம் கட்டும் பணி மற்றும் உப்பிடமங்கலம் பேரூராட்சிக்குட்பட்ட பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கான கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தில் இரண்டு கோடியே தொண்ணூற்றி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் சாலைகள் அமைக்கும் பணிக்கும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டு பள்ளிகள் மேம்பாட்டு திட்டத்தில் கருப்பூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சுற்றுச்சுவர் அமைத்தல், சமையலறை மற்றும் குடிநீர் பணிகள் மேற்கொள்ளுதல் போன்ற பணிகளுக்கான பூமி பூஜையில் பங்கேற்ற கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமசுந்தரி அதற்கான பணிகளை அந்தந்த பகுதியில் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தாந்தோணி கிழக்கு ஒன்றிய செயலாளர் ரகுநாதன், புலியூர் பேரூராட்சி துணைத் தலைவர் அம்மையப்பன் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு துறை அதிகாரிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பூமி பூஜை விழாவை சிறப்பித்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.